மாட்டை பாலை கறக்காம வச்சு அதெல்லாம் ஃப்ராடுன்னு திட்டமிட்டு செய்யறது. ரெண்டு லிட்டர் கலக்கிறது நாலு லிட்டர் மாதிரி காட்டுறதுக்காக வேண்டி பிளான் பண்ணி ஏமாத்துறதுங்கிறது அது ஒரு வகை, அதுவும் கூடாது. இதுல ஏமாற்றுறது நோக்கம் யாருக்கும் கிடையாது. ஆனால் ஒருவன் ஏமாறுவான். ஏமாத்துற நோக்கம் இல்லாட்டா கூட ரெண்டு பேர்ல இவனாவனோ ஏமாந்து போயிருவான். அப்ப இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இது புகாரியில ஆயிரத்தி நானூத்தி எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, நாங்க ஏமாத்துற நோக்கத்துல செய்யலேன்னு நாளைக்கு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க சில விஷயத்துக்கு. நம்ம பின்னாடி புதிய புதிய வியாபாரங்கள்லாம் இருக்குல்ல, அதுல வந்து சில ஏமாற்றுறது இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். நாங்க ஏமாத்துற நோக்கத்துல செய்யறோம், அவதான் பின்னாடி ஏமாத்துற நாங்களா பொறுப்புன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தான் இது. நீங்க ஏமாத்துற நோக்கத்துல செய்யாட்டாலும் பிறகு ஏமாறத்தான் செய்வான் ஒருத்தன் இருந்தால் அது ஹலால் கிடையாது. அது ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. அந்த மாதிரியான வருமானத்தை அவன் ஈட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த Hadhees. அப்ப புகாரியில் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees, ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு இவ்வளவு இடங்கள்லையும் பேரிச்சம்பழங்களை நீங்கள் விற்பதாக இருந்தால் அது மஞ்சளாகவோ சிவப்பாகவோ ஆன பிறகு நீங்கள் விற்கலாம். அதுக்கு முந்தின ஸ்டேஜில் நீங்கள் விற்றுவிடக்கூடாது. வேற கனிகளை நீங்கள் விற்பதாக இருந்தால் அது தேறிடும் என்கிற நிலையை அடைந்த பிறகு விற்கலாம். தேருமா தேராதான்ற ஒரு நிலையில இருக்கும்போது வித்துடக்கூடாது என்று தடுக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, ஹத்தா ததுஹப ஆஹத்துஹு, ஒவ்வொன்றுக்கும் ஆபத்து, அதுக்கு வந்து கடந்து செல்ல வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. அந்த ஆபத்து கட்டத்தை தாண்டற வரைக்கும் விற்க கூடாது. சில செடிகள் இருக்கும், இவ்வளவு காலத்தை கடந்தா தான் உறுதி சொல்ல இயலும், அது கடக்கலன்னா போனது போனதுதான் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அப்ப அந்த ஆபத்தை கடந்துருச்சு, இனிமே இனிமே வளர்ச்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு நம்ம அனுபவத்தை கொண்டு முடிவு செய்யலாம். சில சில கனிகள் சில சில காய்களுக்கு இனி இருந்துச்சு, இனிமே சரியா போச்சு, இனிமே தேறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துருச்சுன்னு சொன்னா, இப்ப நெல்லாம் இருக்குன்னு வைங்களேன், நாத்து நட்ட உடனே உறுதியெல்லாம் சொல்ல இயலாது, வளர்ந்து நல்லா போயிடும். அப்படியே அந்த மஞ்சள் கீழே கொடுத்த உடனே கன்ஃபார்ம் ஆயிரும். மஞ்சளா போயிரும்ல, வைக்கால் மாதிரி கலர் பச்சையா இருந்தேன்னு ஆயிரும், மஞ்சள் கலர் ஆன உடனே இனிமே என்ன நாசமா போக போகுது, இனிமே இருக்கிறது இருக்கிறது அவ்வளவுதான், இனி கூட போறது இல்லை, குறைய போறது இல்லை, இனி காய்தல் மட்டும் தான் மிச்சமா இருக்கிறது. இனிமே என்ன செய்யணும், ஈரம் காயிறது அங்க மிச்சமா இருக்கிறது, வளர்றது அதுல ஒண்ணுமே கிடையாது, புதுசா வளர போறது இல்லை, புதுசா உண்டானது இல்லாம ஆயிர போறது இல்லை. அப்ப இது ஆபத்தை கடக்கிறதுங்கிறது. ஒரு நெல்லுல ஆபத்து எப்ப கடக்கும் என்று கேட்டால் அதனுடைய கதிர்கள் எல்லாம் மஞ்சள் நிறத்தை அடையும் பொழுது இனிமே தேறிக்கணும், இப்ப பேசு, இப்ப அது நெல்லை விற்கலாம். பச்சை பச்சைன்னு இருக்கும் வைக்க முடியுமா? பச்சை பச்சைன்னு இருக்கும்போது அது ஒண்ணும் இல்லாம போயிடலாமே, அப்படி பூச்சி பூச்சி அடிச்சிடலாமே, அதோட அது நெல்லை உற்பத்தி ஆகாம போயிடலாமே, அந்த மாதிரிலாம் இருக்கிறது. அதனுடைய ஆகத்து ஹத்தா ததுகப ஆகத்துஹு, ஆகத்துன்னு ஆபத்து, அதனுடைய ஆபத்து நீங்கிற வரைக்கும் நீங்க வித்துறக்கூடாது. கடந்துருச்சு, இனிமேல் இது வந்து இதனுடைய உற்பத்தியில எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை அதுவும் வந்துடும். பெரிய பெரிய மழை பெரும் வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடும், அதெல்லாம் பார்க்க கூடாது. அதெல்லாம் எப்போ அது வர்றது சாதாரணமா அதை இனிமே தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவும் நம்பிக்கை வைக்க முடியாது. அல்லாஹ் ஒருத்தர் இருக்கான்ல, ஓரளவுக்கு இனிமேல் தேறிக்கொள்ளும் என்கிற நிலையை அடைகிற வரைக்கும் நீங்கள் விற்க கூடாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees புகாரியில ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு ஆகிய Hadhees இல் இருக்கிறது. இதுல ஏன் வந்து இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கிற காரணம் இன்னொரு Hadhees ல காரணத்தை சொல்றாங்க. அரைத்த இன்மன அல்லாஹு சமரத்தை, நீ வந்து பிஞ்ச காட்டி பழத்துக்கு உரிய ரேட்டை வந்து என்ன செஞ்சிடற, நீ வந்து வாங்கிக்கிற. நான் என் மரத்துல இருக்கிற பிஞ்சு தான், உங்கள்ட்ட என்ன செய்யறேன் பாத்துக்கிட்டியா, ஒரு இருக்கு ரெண்டு ரெண்டு தரமா ரூபாய் கொண்டா இன்னும் வாங்கி வச்சுக்கிறேன். கடைசியில் என்ன ஆச்சு, எல்லாமே அடிபட்டு போச்சு. இப்ப ஒன்னும் தேரல, பிஞ்சியா இருந்தா என்ன செஞ்சிருச்சு, எல்லாமே வீணாகி போச்சு. ஏதோ பருவநிலை மாறுனுச்சு, ஒரு மழை பெஞ்சிச்சு, ஏதோ ஒண்ணு நடந்துச்சு, அதுல மழை பெய்யாம போச்சு, அது ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இன்மன அல்லாஹு சமரத்தை, அது கனியாக உற்பத்தியாவதை அல்லாஹ் தடுத்து விட்டால், பிஞ்சா இருக்கிறத கனியாக அல்லாஹ் ஆக்காமல் விட்டு விட்டால், பிம யஅகுது அஹதுக்கும் மால் அஹீஹி, உங்கள ஒருத்தன் வந்து தன் சகோதரனுடைய செல்வத்தை எப்படி எடுப்பீங்க, என்ன அடிப்படையில் வாங்கின? நான் வாங்கின இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு நான் வாங்கினேன்? நான் பிஞ்சை காட்டி உன்ட்ட விற்கிறேன், அவன் வந்து அடுத்த மாசம் வந்து பாக்குறான், பிஞ்சையும் காணா காயையும் காணா, ரூபாய் எனக்கு வந்துருச்சு, இது எப்படி உனக்கு ஹலாலுங்கிறாங்க. நீ வாங்கின அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு வாங்கின? அவனுக்கு தான் ஒண்ணும் கொடுக்கலையே, அவனுக்கு ஒண்ணும் கிடைக்கலையே. அப்ப நீ ஒரு பிஞ்சை காட்டி அது முத்தி போறதுக்கு முன்னாடி அது நீ வந்து விற்பனை செஞ்சு காசை வாங்கிட்டா அது எப்படி உனக்கு ஹலால் ஆகும்? பிம யஅகுது அஹதுக்கும் மால் அஹீஹி, உங்கள ஒரு தன் தன் சகோதரனுடைய செல்வத்தை பணத்தை காசை எப்படி வாங்கின, என்ன அடிப்படையில் நீ வாங்கின சொல்லு. காசை வாங்குறது கொடுத்தானே வாங்கின. வியாபாரம்னா நீ ஒண்ணு தரணும், நான் ஒண்ணு தரணும். நான் தான் ஒண்ணுமே கொடுக்கலையே, காட்டுதான் செஞ்சேன், எல்லாம் மொத்தமா மொத்தமா அழிச்சு போச்சு. அவன் வந்து பாக்குறான், இல்ல நான் என்ன பண்றது அப்படி சொல்ல முடியுமா? இது ஹலால் இல்ல. அதுக்குதான் இந்த பேச்சுக்கு இந்த வியாபாரம் வேணாம், இந்த வியாபாரம் செய்யாது, யாராவது ஒருத்தன் பாதிக்கப்பட்டு வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொன்னது புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எட்டாவது Hadhees ஆகவும் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது Hadhees ஆகவும் இருக்கிறது. இந்த தடை என்பது விற்கிறவனுக்கு வாங்க வாங்குறவனுக்கு மட்டும் மாதிரி இதை தெரியுது. நான் ரூபாய் வாங்கிட்டேன்ல, நீங்க தானே பணத்தை தந்து போறீங்க அப்படிங்கும் போது நான் ரூபாய் வாங்கிட்டேன் உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஒரு சைடு தப்பு மாதிரி இதுல தெரியுது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பாயிய உல் முப்தா, விற்கிறவன் வாங்குறவன் ரெண்டு பேருக்கும் இதை தடுத்தார்கள். ரெண்டு பேரும் குற்றவாளி. அதாவது இவன் மட்டும் குற்றவாளி கிடையாது. இதுல யார் குற்றவாளி? நான் வித்தாலும் நான் குற்றவாளி தான், நீங்க வாங்கினாலும் குற்றவாளி தான். ரெண்டு பேரும் குற்றவாளிகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தடை ரெண்டு பேருக்கு உரியது என்று சொன்னார்கள். புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலுல இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல ரெண்டு தரப்புலையும் பாதிக்கப்படுவார்கள், இவனோ அவனோ பாதிக்கப்படுவான் என்கிற நிலை இருக்குமையானால் அப்ப என்ன ஆயிரும்? ரெண்டு பேரும் குற்றவாளி ஆயிடுறாங்க, ரெண்டு பேரும் ஹராம செஞ்சவங்க ஆயிடுறாங்க, ரெண்டு பேரும் பாவி ஆயிடுறாங்க. இது ஒரு வியாபாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனிகளை இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதை தடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது எப்படி தடுக்கிறது? ரெண்டுக்கு வித்தியாசம் வழங்கிருச்சா? மரத்துல வச்சுக்கிட்டு விற்கிறது என்பது எப்படி விற்கலாம்? அந்த கண்டிஷன்ல அன்னைக்கே வித்துடலாம், தப்பு கிடையாது. எந்த கண்டிஷனா இருக்கோ அந்த கண்டிஷன்ல விற்கலாம். இந்த கண்டிஷனை காட்டி இது அடுத்த கண்டிஷனுக்குள்ள காசை நீ வாங்கிடக்கூடாது. இப்ப ஒரு கண்டிஷன்ல இருக்குன்னு சொன்னா இனிமே இந்த மாதிரி ஆகும், அதுக்கு ரூபாயை தான்னு சொல்லி பேசினால் அது தப்பாயிடுது. இன்னொரு வகையான வியாபாரம் முசாபனான்னு சொல்லி அதுக்கு பேர் அரபியில. முசாபனாண்டா என்னன்னு சொல்லி Hadhees ல வழக்கம் வருது. அப்படி ஒரு வியாபாரம் வந்து இதுவும் மர மரங்களை வச்சு நடத்துற ஒரு வியாபாரம் தான், பேரிச்ச மரங்கள்ல நடத்துற ஒரு வியாபாரம் தான். அதுல என்னன்னு கேட்டா மரத்துல மரத்துல வந்து பேரிச்சம்பழம் இருக்கும். மரத்துல என்ன செய்யும்? பேரிச்சம்பழம் இருக்கும், பழுத்து இருக்கும், காஞ்சி இருக்காது, பழமா இருக்கும். மரத்துல திராட்சை இருக்கும், அது வந்து கிஸ்மிஸா மாறி இருக்காது. திராட்சை வாங்கி கூட சேஃப்டி பண்ணி வச்சுக்கிற முடியாது. கிஸ்மிஸா மாறினா தானே மூட்டையில கட்டி பாதுகாத்து வச்சுக்கிற முடியும். அது திராட்சையா இருக்கும், என்னவா இருக்காது, கிஸ்மிஸா இருக்காது. அது பேரிச்சம் கனியா இருக்கும், பேரிச்சம் பழம் மார்க்கெட்ல விற்கிற பழம் இருக்க அந்த மாதிரி வந்து ஆயிருக்காது. இப்படி இருக்கிற என்ன செய்வாங்கன்னு கேட்டா விற்கும் பொழுது அதே பொருளுக்கு விற்பாங்க. எப்படின்னா நல்லா கனிஞ்சி பேரிச்சம்பழம் இருக்குல்ல, கனிஞ்ச பேரிச்சம்பழத்தை காட்டி இந்த அரு பேரிச்சம்பழம் பார்த்துக்கிட்டேன் பார்த்துக்கிட்டேன், இதை நீ எடுத்து எடுத்துக்கிறேன், தப்பு கிடையாது, இது வாங்கிக்கலாம். என்ன செய்யலாம்? மரத்துல வந்து கனிந்திருக்கிற மஞ்சளாகவோ சிவப்பாகவோ ஆன பிறகு, மஞ்சளாகவோ சிவப்பாக ஆனத்தை விற்கலான்னு முதல்ல அதையும் சொல்லிருச்ச. மஞ்சளாக சிவப்பாக இருக்கிற பேரிச்சம்பழத்தை நான் விற்கிறேன். விற்கிறதா இருந்தால் அதே இனத்துக்கு வித்திரக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. அதே இனம்டா என்ன? அந்த பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அது பத்து டன் இருக்குமா, நீ பத்து டன் நல்ல பேரிச்சம்பழம் கொடுன்னு கேட்கக்கூடாது. வேற ஒன்னதான் வாங்கணும். ஒரே இனம் இருந்தா வட்டியாயிரும், ஒரே இனமாயிடக்கூடாது. அதாவது அதே அதே பேரிச்சம்பழத்துக்கு நீனும் நீ கொடுத்தது பேரிச்சம்பழம், நீ எடுத்தது பேரிச்சம்பழம், ஒரே பொருளை கொடுத்துட்டு அந்த பொருள் அதிகமா வாங்கினீங்கன்னா அதுக்கு பேர் தான் வட்டி. நீ ரூபாயை கொடுக்குற, அவன ரூபாயை தர்றான், அதுக்கு பேர் வட்டியாயிருதுல. நீ கொடுத்த நூறு ரூபா, அவன் நூத்தி பத்து ரூபா வட்டியா போயிடுது. அப்ப பொருள் வேறையா இருந்தால் வியாபாரம். நூறு ரூபாயை கொடுத்துட்டு நூறு ரூபாய்க்கு அரிசியை வாங்கினா வியாபாரம், நூறு ரூபாயை கொடுத்துட்டு புளியை வாங்கினா வியாபாரம், புளியை கொடுத்துட்டு மிளகா மிளகாயை வாங்கினா வியாபாரம், மிளகாயை கொடுத்துட்டு மிளகாயை வாங்கினா வட்டி. கூட வாங்கினா மிளகாயை கொடுத்துட்டு மிளகாயை வாங்கினா நூறு நூறு கிலோ மிளகாயை கொடுத்துட்டு நூறு கிலோ மிளகாயை வாங்கினா அது தப்பு கிடையாது. நீ கொடுத்த நூறு கிலோ மிளகா அவன்கிட்ட வாங்குற நூத்தி பத்து கிலோ மிளகான்னா வட்டி தானே. ஒரு பொருள் அந்த பொருளை கொடுத்துருக்கிற, அதுல என்ன செய்வாங்கன்னு கேட்டா இதை வந்து தவணையில தான் வாங்குவாங்க. அப்ப வாங்க மாட்டாங்க. அப்ப வாங்கினா அதை எடுத்து போயிருவானே. எப்படி வாங்குவாங்கன்னு கேட்டா, அந்த இடத்துல கனி இருக்குல்ல, நாளைக்கு காயும்ல, மரத்துல கிடக்கட்டும்பா, இத்தனை இது தெரியுதா உனக்கு, சரி பரவாயில்ல அதை கொடு சொல்லி அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கிடுறது. காஞ்சி போனதை, காஞ்சி போன பேரிச்சம்பழத்தை ஒரு நூறு கிலோ அதுல இருக்கும்னு சொன்னா நூறு கிலோ பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு நீ எடுத்துக்க அப்படின்னு விற்கிறது. இந்த மாதிரி பேரிச்சம்பழத்துக்கு, அதாவது கனிந்திருக்கிற பழத்துக்கு காய்ந்த பேரிச்சம்பழம், காயாத திராட்சைக்கு வந்து காஞ்சி போன திராட்சை என்று ஒரு இனத்தில் வாங்கிட்டா கூட வட்டி வந்துடும். ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. ஒரு இனத்தில் இல்லாம காசு கொடுத்து வாங்கிக்க, பேரிச்சம்பழத்துக்கு திராட்சையை கொடுத்து வாங்கு, திராட்சைக்கு வந்து புளியை கொடுத்து வாங்கு, புளிக்கு வெங்காயத்தை கொடுத்துட்டு வாங்கு, பொருளை மாற்றி தான் நீ வாங்கணுமே தவிர அதே பொருளாக இருந்தால் நீ கொடுத்த நூறு கிலோவும் அதுவும் நூறு கிலோவுமா இருந்தா தப்பிச்சுக்கிட்டீங்க. நீ நூறு கிலோ கொடுத்து அது தொண்ணூறு கிலோவா இருந்தால் இந்த பத்து கிலோ எப்படி வாங்கின? ஒரே பொருள் பத்து நூறு கிலோ கொடுத்து தொண்ணூறு வாங்கினா பத்து கிலோ வட்டியா போயிடுதுல, வட்டி வந்துருமா? வட்டியுடைய சாயல் வரக்கூடாங்க. வட்டினா என்னன்னு பின்னாடி விளக்குவோம். அப்ப இது கூட ஒரு விதமான ஒரு சந்தேகத்துக்குரியது வர்றதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூட என்ன செய்யறாங்க, தடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நெற்கதிர்களை கதிர்ல வச்சே விற்கிறது. இதே மாதிரி நெற்கதிர், அதுக்கு ஒரு முகாக்கலான்னு பேரு. நெற்கதிர்களை விற்கிறான்னு என்ன செய்யணும்? நான் சொன்னபடி அந்த மஞ்சள் நெல்லோ கோதுமையோ இருந்தா மஞ்சள் ஆன பிறகு விற்கலாம். பச்சையா இருக்கும்போது வித்துறக்கூடாது. பச்சையா இருக்கும்போது வித்து அதுக்குள்ள ரேட்டை போட்டு அன்னைக்கு வித்து போடணும், அன்னைக்கு அறுத்துட்டு போய் சொல்லி போடணும். பச்சையா பச்சையா இருக்கிறது மஞ்சளா போன பிறகு இந்த ரேட்டு இன்னைக்கு பேசக்கூடாது. அது மஞ்சளா போன பிறகு பேசிக்கிறோம் வா, இப்ப பச்சையா தானே இருக்குது, தேருமா தேரான்னு தெரியல இல்ல, அதனால இப்ப ரேட்டு கிடையாது, விற்பனை செய்ய மாட்டேன்னு நம்ம சொல்லி போடணும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்கிறது இது புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு இந்த மாதிரி Hadhees கள் எல்லாம் இது இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாறக்கூடிய ஏமாற்றக்கூடிய எல்லா வாசல்களையும் அடைக்கிறார்கள். சில உதாரணம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுபா சமரத்து ஹத்தா தபீன ஸலாஹுஹா.